வாங்க நம்ம காஜல் விலாக்ஸில் உதிரியான இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இந்த தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இந்த கொதிக்கிற தண்ணியை எடுத்து இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இருக்குது, நான் இப்போயே ஜலிச்சு வச்சுட்டேங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கை வச்சிடாதீங்க, சுடும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் நம்ம ஆற விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஆறின பிறகு நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டு நீங்கள் எல்லாத்துலேயும் எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் எப்படி பிசைஞ்சு வச்சுருக்கேன்னு இது போல் நீங்கள் கெட்டியாக பிசைஞ்சு வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா நான் முறுக்கு குழாயில் தாங்க செய்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஜல்லடை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை இருக்கும், இதுவே எடுத்துக்கோங்க. இதில் நான் மாவு போட்டு பிசைஞ்சு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ இது போல் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்துலேயும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஈஸியாகவே வருங்க. இப்போ வந்து இடியாப்பம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஆறுன பிறகு இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி கையால் நீங்கள் உதிர்த்து விட்டுக்கலாம் நல்லா. எதுங்களா எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள், நூல் மாதிரி நல்லாயிருக்கும். இது மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. இது கூட வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணால் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ டேஸ்ட்டான நம்ம உதிரியான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பவுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. Okay, bye.